ஊட்டி வர போயிருந்த ரோசாப்பூ வாங்கி வந்த, ஆற்காடு போயிருந்த அவரம் பூ வாங்கி வர, ஆளான செல்ல பெண்ணே என் பாட்டு கேளு நின்னே, ஆளான செல்ல பெண்ணே என் பாட்டு கொஞ்சம் கேளு நின்னே. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுக துருவாடி புள்ள. சின்ன சின்ன பூந்தொடுத்து நீ பூந்தோட்டம் போற புள்ள, குண்டு மல்லி சரம் தொடுத்து நீ ஒடுக துருவாடி புள்ள. சம்மங்குட்ட தாமரப்பு ஏன் செம்பருத்தி பொன் சிரிப்பு, சம்மங்குட்ட தாமரப்பு ஏன் செம்பருத்தி.